Friends, welcome to my channel. இங்கே சிறகடிக்க ஆசை இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? அடி அடி தூளாக இருந்துச்சுங்க. இங்கே வந்து நம்ம முத்து வந்து அப்படியே வந்து மீனாக்கு பூவு எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குற டைமில் இங்கே மீனா வந்து அவங்க அம்மா வீட்டில் கொடுத்த வே ஏன்னா அவர் கல்யாணத்துக்கு முறுக்கின்னு இருந்தார்ல, அதால் அவரை மண்டபத்தில் வாங்க முடியல. இங்கே வந்து மீனா வந்து அவருக்கு எடுத்த ட்ரெஸ்ஸும் மீனாக்கு எடுத்த ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்து காமிச்சுன்னு இருக்கும்போது அப்புறம் மீனா மீனாவை பார்த்து முத்து கேட்பார், ச்சே இந்த சந்தோஷமான ஒரு நிலையை நான் தான் கோவப்படுத்தி கெடுத்துட்டேன்ல, சாரி மீனா, உன்னையும் கல்யாணத்தில் சந்தே சந்தோஷம் பண்ணாத விடு விட்டுட்டேன், என்னவோ எனக்கு இந்த கிறுக்கு பிடிச்ச புத்தி எங்கேருந்து தான் இதெல்லாம் வந்துச்சுனே தெரியல, நீயும் உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு எவ்வளோலாம் ஆசை பண்ணோன்னு பார்த்தேன், நான் தான் ஒரு லூசுன்னும் போது இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு குடும்பத்தில் நடந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த புரிஞ்சிக்கிற ஒரு பார்ட்னர் இருக்கிறாரு பார்த்தியா, அது வேறு லெவலுங்க. முத்து வந்து அவ்வளோ அழகாக வந்து மீனாக்கு வந்து அவ்வளோ அந்த லோவாக போயிட்டு அந்த ஃபீல் பண்ணி அந்த அன்பை கொடுக்கும் போதுக்கு பார்த்தியா வேறு லெவலுங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் எவ்வளோ கவலைகளாக இருந்தால் ரெண்டு பேரும் வந்து விட்டு கொடுத்தாலே அந்த இடமே எவ்வளோ பெரிய கவலையாக இருந்தாலும் ஐயோ என் வீட்டுக்கார் சாரி கேட்டாருப்பா, என் ஒய்ஃப் சாரி கேட்டாருப்பான்னும் போது அது வேறு லெவலில் இருக்குங்க. நம்ம நிஜமான வாழ்க்கையிலும் இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்? கோவத்தையே வச்சு நம்ம என்னங்க பண்ண முடியும்? சாப்பிட மாட்டோம், பசங்க மேலே டென்ஷனாக இருப்போம். ஆனால் இந்த கதைக்களத்தெல்லாம் பார்க்கும்போது நம்மளும் அந்த மாதிரி மாறிட்டா எப்படி இருக்கும்? நீங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பார்க்குறதா இருந்தால் சமாதானத்தையோடயே இருங்க. லைக் பண்ண.